Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான soya chunks வச்சு cutlet recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான soya chunks cutlet எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே செம்ம சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் சூப்பராக செஞ்சிடலாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பவுல் வந்து soya chunks எடுத்துக்கிட்டேன். அது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் நல்லா போட்டுட்டு அது நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். அதோட நல்ல தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டு ஒரு நல்லா வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இது மாதிரி ஆயிரும். அதோட ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, 2 பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, அதோட அரை டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாங்க. இதை அரைச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து soya chunks வந்து நல்லா வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது இதோட சேர்த்துக்கலாம். ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மிக்சியில் நல்லா ஒரு சுற்று சுற்றுனா போதும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். அதோட ஒரு தட்டில் மாற்றிக்கிறலாம். இப்போ வந்து தட்டில் நம்ம நல்லா மாற்றிட்ட பின்னாடி பேலன்ஸ் உள்ள சோயா சங்க்ஸையும் இதோட சேர்த்துக்கிறலாங்க. நம்மளுக்கு தெரியும் சோயா சங்க்ஸில் அவ்வளோ ஃபைபர் சத்து இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. அதோட ஒரு வாணலியில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையும் நல்லா வதக்கிட்டு அதோட நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த சோயா சங்க்ஸு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா வந்து வேக விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த பச்சை வாடெல்லாம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து ஒன்றா கலக்கட்டும். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் இன் ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஸோ that நம்ம வீடியோ எப்போல்லாம் போடுறோமோ உடனுக்குடனே வந்துடும் உங்களுக்கு. அது 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் இதோட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாங்க. அதோட 3 டேபிள் ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார், அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, கொலக்கட்டை மாவு, பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு, அதில் எது வேணாலும் போட்டுக்கலாம். கடையில் வாங்கினது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறலாங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்த்து உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. அதோட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. அதோட உருண்டை கொஞ்சம் பால்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பால்ஸாக எடுத்துகிட்டு இது மாதிரி கட்லட் ஷேப்பில் தட்டிக்கிறலாம். எனக்கு இந்த அளவுகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கட்லெட் வந்துச்சுங்க. நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல பண்ணிக்கோங்க.
இது மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் செஞ்சுட்டு கட்லெட் ஷேப்பில் தட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி நான் எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கிட்டேன். அதோட வந்து இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம வீட்டில் வந்து பிரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ரெடிமேட் இது. நம்ம வீட்டில் பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னே நம்ம வீட்டில் பிரெட்ஸ் இருக்கும் இல்லையா, அது ஒரு 4 பீசஸ் ப்ரெட்டு எடுத்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோம்னா இது மாதிரி வந்துடும். அதோட ஒரு பேனோ கடாயிலோ வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் இது மாதிரி நல்லா வறுத்தெடுத்தோம்னா நம்மளுக்கு வீட்டிலையே ரெடிமேடான பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிருங்க. இது ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் இது மாதிரி. அதோட வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம 3 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்படி கார்ன்ஃப்ளவர் மாவு வீட்டில் இல்லாட்டிக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கட்லெட் செஞ்சுக்கோம் இல்லையா, இதில் டிப் பண்ணிட்ட பின்னாடி பிரெட் க்ரம்ஸில் போட்டு கோட் பண்ணி பொரிக்கிறது தாங்க நம்மளோட வேலை. இது முடிஞ்சால் நீங்கள் வீக்கெண்ட்ஸில் வந்து சாட்டர்டே சண்டேஸில் ட்ரை பண்ணலாம். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடுங்க. இதோட வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கார்ன்ஃப்ளவர் லிக்விடில் கலந்துட்டு அதோட வந்து இந்த பிரெட் க்ரம்ஸில் நல்லா வந்து கோட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் அழுத்தி கோட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் வந்து நல்லா வந்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெயை சூடாக்கிட்ட பின்னாடி ஃப்ளேமை கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சுக்கலாங்க. இது போட்ட உடனே திருப்பி விட்டுறாமல் ஒரு நிமிஷம் அப்படி பொறுமையாக இருந்துட்டு அப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி திருப்பி விட்டோம்னா ரெண்டு பக்கம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு கொஞ்சம் கோல்டன் கலர் வந்த பின்னாடி எடுத்தோம்னா சுவையான soya chunks cutlet ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ரெசிபியை இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம இதெல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது மாதிரி நான் எல்லா இது ஒரு கட்லெட்டையும் செஞ்சுட்டேங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.